ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தினுடைய பதினாறாம் தேதிக்குள்ள முக்கியமாக ஏற்படக்கூடிய ஒரு சில கிரகங்களுடைய மாற்றங்களானது ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஸோ அந்த மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றியும், இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஆபத்துக்கள் எதுவும் இருக்கா அப்படின்றத பற்றியும் தான் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு ஆபத்துக்கள் இருக்குது அப்படின்னா அந்த ஆபத்துக்கள் நீங்கிறதுக்கு என்ன ஆன்மீக ரீதியாக எளிமையான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் இந்த பதிவுலேயே நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கையில் சுப மற்றும் அசுப நிகழ்வுகளானது மாறி மாறி நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதற்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கிரக சூழ்நிலைகள் தாங்க. ஜாதக ரீதியாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில், அதுவும் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளும் அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகளும் தான் நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வரிசையில் ரிஷபராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதத்தினுடைய முதல் பதினாறாம் தேதிக்குள்ளே ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ஒரு ஏற்ற தாழ்வுகளோட தான் வந்து இருக்க போகுது. அதாவது இந்த செப்டம்பர் மாதம் தொடங்கின ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா கிரகநிலைகளுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், கேது இது மூணு கிரகங்களும் ஒன்று சேர்ந்து நாலாவது வீட்டில் வந்து இணைந்து இருக்க போகிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ராகு பத்தாவது வீட்லேயே சஞ்சாரம் செய்ய போகிறாரு. மாதத்தினுடைய நடு பகுதியில் சூரியனும் புதனும் இருக்க போகிறாங்க. ஐந்தாவது வீட்டிற்கு இவங்க பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு மாற்றங்கள் இருக்கும். அடுத்ததாக குரு, சனி, ராகு, செவ்வாய் மற்றும் சந்திரன் இது போன்ற கிரகங்கள் வெவ்வேறு இடங்களில் தான் வந்து சஞ்சரிக்க போகிறாங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் வைத்து உங்களுடைய குடும்பம், நிதி, தொழில் இது போன்ற விஷயங்களில் என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குது, என்னென்ன விஷயங்களில் நல்லபடியான மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத பற்றின ஒரு பொது பலன்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இல்லை இது வந்து எல்லாருக்கும் வந்து சரியாக இருக்கிறது கிடையாது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தசாபுத்திகளை பொறுத்து பலன்கள் மாறுபாடு அடையும். அதனால் நீங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்து முழுமையாக உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த பதிவுலேயே நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரொம்ப நம்பிக்கையானது, கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள், சுக்கிரனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு கிரக சூழ்நிலைகளானது எப்படி இருக்குது, அதனுடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், கேது இது மூணும் ஒரே இடத்துல இருக்காங்க. அதாவது திரிகிரக யோகத்தில் வந்து உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு இந்த அமைப்பு நாலாவது வீட்டில் வந்து இணைந்திருக்காங்க அந்த கிரகங்கள் எல்லாருமே. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில சுப யோகங்களை எல்லாம் உருவாக்கி கொடுப்பாங்க.
அடுத்ததாக சுபகிரகமான குரு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீட்டில் இருக்க போகிறாரு. சனி பதினோராவது வீட்டில் இருக்கிறாரு. சுக்கிரன் மாதத்தினுடைய முதல் பாதி வரைக்கும் மூணாவது வீட்லேயும் அதுக்கப்புறமா நாலாவது வீட்டுக்கு வந்து நுழைய போகிறாங்க. அடுத்ததாக புதன் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறமா அஞ்சாவது வீட்டுக்குள்ளே வந்து நுழையிறாரு. சூரியன் பதினாலாம் தேதிக்கு அப்புறமா அஞ்சாவது வீட்டுக்குள்ளே வந்து நுழைய போகிறாரு. ராகு பார்த்தீங்கன்னா பத்தாவது வீட்லேயும், செவ்வாய் பகவான் ஐந்தாவது வீட்லேயும், சந்திரன் கலஸ்தரஸ்தானத்துலேயும் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் தான் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை வந்து உண்டு பண்ணி கொடுக்க போகுது. அதில் முதல்ல நம்ம நிதி சார்ந்த விஷயம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா நிதி விஷயங்களை பார்த்தீங்கன்னா குரு வந்து ரெண்டாவது இடத்துல சஞ்சாரம் செய்கிறார் அப்படின்றதுனால உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் அப்படின்லாம் எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. நிதி விஷயங்கள் பணத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து எந்த ஒரு தடையும் வந்து உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நீங்கள் கஷ்டப்படவும் தேவையில்லை. ரொம்ப எளிமையாகவே எப்படியாவது உங்கள் கையில் வந்து பணம் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அடுத்ததாக குடும்பம். குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மாதத்தினுடைய தொடக்கமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் இருந்தே நிம்மதியானது கிடைக்கும். பதினாறாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஏற்படக்கூடிய ஒரு சில கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏதாவது மாற்றங்களை கொடுக்கலாம். ஆனால் அது வரைக்கும் உங்களுக்கு கட்டாயமாக நல்லா இருக்குது. தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பத்தாவது இடத்துல இருக்கிறதுனால தொழில் நிச்சயமாக முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் என்ன தொழில் வேணாலும் செய்யலாம். அந்த தொழிலில் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து இப்போ வந்து பார்க்க போகிறீங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாருமே உங்களுடைய படிப்பில் நல்ல கவனம் செலுத்தணும். ஏன்னா ஏப்ரல்லேருந்து செப்டம்பர் வரைக்குமே நிறைய சவால்கள் வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த காலகட்டங்கள் வந்து செப்டம்பர் மாதத்தோடு வந்துடுறதுனால நீங்களும் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து படிக்கணும். அதுலேயும் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு ஆரோக்கியம் வந்து நல்லா இருந்தாலுமே கூட ஒரு சில மாதத்திற்கு ஏற்ப ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். உடல்நலத்தில் பிரச்சனைகளையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலுமே இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து தவிர்த்து தான் ஆகணும். என்னதான் உங்களுக்கு கிரக அமைப்புகள் நல்லதே செய்துட்டு இருந்தாலுமே கூட நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்களில் வாக்குவாதங்கள் ரொம்ப ரொம்ப வாக்குவாதங்களை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இது உங்களுடைய உறவுகளுக்குள்ள பாதிப்பை கொடுத்துடும், உறவுகளுக்குள்ள பிளவை வந்து கொடுத்துடும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வாக்குவாதங்களை வந்து செய்ய வேண்டாம். அதே போல் ஏற்ற தாழ்வுகளோடு உங்களுக்கு இந்த மாதம் இருந்தாலுமே கூட ஆண்டினுடைய இறுதி மாதங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இனி செப்டம்பரை தாண்டி அடுத்து வரக்கூடிய அக்டோபர், நவம்பர், டிசம்பர் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த செப்டம்பர் மாதம் மட்டும் கொஞ்சம் வந்து ஏற்றத்தாழ்வுகளோடு தான் வந்து இருக்க போகுது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரகநிலைகளுடைய அடிப்படையில் மட்டும்தான். கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வந்து காட்டுங்க. அக்கறை ரொம்ப எடுத்துக்கணும். நாள்பட்ட நோய் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் உங்களுக்கு வந்து தொந்தரவு செய்யறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ சின்னதாக சிம்டம்ஸ் தெரியுது அப்படின்னா கூட அதற்குரிய சிகிச்சைகளை நீங்கள் எடுத்துக்கிறது தான் நல்லது.
அதே போல தான் குடும்ப விஷயமும், குடும்ப உறுப்பினர்களோட ஏதாவது தகராறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் குடும்ப விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. காதல் உறவுகள்லையும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா வந்து தவறான புரிதல் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல எல்லா விதமான அன்புமே வீணாக போயிடும். ஸோ உங்களுக்கிடையே தவறான புரிதல்கள் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அதுக்கு தயாராக இருந்துக்கோங்க. உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே அது வந்து தவறாக போய் முடியலாம். மற்றவங்க வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மேலே இருக்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, அன்பு இதெல்லாம் வந்து குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த டைமில் உங்களுக்கு நண்பருடைய உதவியானது நல்லாவே வந்து கிடைக்கும். இந்த நண்பருடைய உதவியின் மூலமாக உங்களுடைய உறவுகள் பார்த்திங்கன்னா நல்லா வந்து மேம்பட ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு உங்களுக்கு இந்த டைமில் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியது உங்கள் நண்பன் தான். வியாபாரத்தில் போட்டியை நீங்கள் எதிர்கொள்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே நீங்கள் செய்யக்கூடிய வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சிறப்பாகவே வந்து போகும். அதுலேயும் இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய நாட்கள் போக போக மூத்தவங்களுடைய உதவி கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மூத்தவர்களுடைய உதவி கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு பலமானது கிடைக்கும். தொழில் மற்றும் வணிகத்திலெல்லாம் கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை நீங்கள் முன்னேற்றங்களை வந்து பார்க்க போகிறீங்க. வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கூடுதலான ஒரு வருமானம் கிடைக்கும். நல்ல ஒரு வருமான வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து கவலைப்படுற அளவுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. எல்லாமே வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் ஒரு சின்ன ஒரு தவறு நடக்கும் அப்படின்னா அது உங்களுடைய புதுமையான திட்டம் தான். நீங்கள் ஏதாவது ஒரு திட்டம் வந்து வச்சுருக்கீங்க, அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகளானது இருக்கும். ஆனால் வியாபாரம்லாம் சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு பயன் இருக்குது. தேவையில்லாத செலவு பண்ணாதீங்க. இந்த டைமில் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளும் வந்து உருவாகும். அந்த தேவையில்லாத செலவுகளை வந்து நீங்கள் பட்ஜெட் போட்டு வந்து கரெக்டாக வந்து பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து தவிர்க்க முடியும். ஒருவேளை உங்களுடைய பட்ஜெட்டை தாண்டி அந்த செலவு போகுது அப்படின்னா அதில் நீங்கள் வந்து பாதிப்படைவீங்க. நிதி ரீதியாக ஒரு சில கவலைகள் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். ஏன்னா நம்ம ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம், நம்மளை மீறி இன்னொன்று விஷயம் நடக்கும் பொழுது அது நமக்கு அந்த இடத்துல கஷ்டத்தை கொடுக்கும். அதற்குரிய பணம் இல்லாமல் கவலை அடைகிற மாதிரிலாம் இருக்கும். ஆனாலுமே இந்த காலகட்டங்களில் வேலை செய்யக்கூடிய இடத்துலலாம் சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலுமே கூட அதுக்கு முக்கியத்துவம் எதுவும் வந்து கொடுக்காதீங்க. நீங்கள் உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்காக ரிஸ்க் எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேரம் பார்த்திங்கன்னா வீணாக போகும். இந்த நேரத்துலலாம் பெரிய முடிவெல்லாம் எடுக்கவே கூடாது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ நீங்கள் உங்களுடைய வேலைகளை மட்டும் வந்து செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது இருக்கும். அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவும் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த நேரத்தில் உங்களுடைய வேலையெல்லாம் நீங்கள் சரியான நேரத்தில் முடிக்கிறதுக்கு பாருங்கள். அடுத்தவங்க மேலே எந்த விதமான விஷயங்களையும் திணிக்காதீங்க. சொல்லப்போனால் அடுத்தவங்களை நம்பி நீங்கள் எதுவும் வந்து செய்யாதீங்க, அதுதான் நல்லது.
ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. இருந்தாலுமே உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்றத மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தசாபுத்திகளுக்கு ஏற்ப நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஸோ ஜோதிட ரீதியாக மட்டும்தான் இது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக அதனால் நீங்களும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வந்து சரி பார்த்துக்கோங்க. என்ன மாதிரியான நேர காலங்கள்லாம் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செயல்படுறது தான் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் சுக்கிர பகவானை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யும் பொழுது நல்ல மாற்றம் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுவும் குறிப்பாக சுக்கிர ஹோரையில் நீங்கள் சுக்கிர பகவானை வழிபாடுகள் செய்கிறதும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறதும் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். எல்லாருமே இந்த எளிமையான விஷயத்தை வந்து செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.